Hi friends and families, எல்லாருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நம்மளுடைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். God bless you. இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் தான் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பால் பாயசம் தாங்க. பாலும் ஜவ்வரிசி அப்புறம் பார்த்திங்கன்னா சேமியா, இது எல்லாமே கலந்து தான் இந்த பாயசம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். பிறந்த நாள் எதுவும் நம்ம வந்து கேக் தான் வெட்டணும்னு கிடையாது. ஸோ நம்மளுக்கு கேக் வாங்க முடிஞ்சால் கேக் வாங்கி வெட்டலாம். கேக் வாங்க முடியல அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் இது மாதிரி சிம்பிளாக ஒரு கேசரியோ அல்லது பாயசமோ செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா பிறந்தநாள் யாருக்கோ அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவாங்க. சரி, நம்மளால் கேக் தான் வெட்ட முடியல, பட் நம்ம அம்மாவோ இல்லை நம்ம அக்கா இல்லை தங்க யாரோ ஒருத்தங்க வீட்டில் இருந்தீங்கன்னா செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸோ நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் போயிட்டு வர பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் என்ன கொடுக்குறது அப்படின்னு நம்ம தடுமாறிட்டு இருந்தோம்னா இந்த பால் பாயசம் நீங்கள் பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் கொஞ்சம் ஸ்கூல் போயிட்டு வந்து எப்போ பார்த்தாலும் டீ காஃபி அப்படின்னு நினைக்காம அம்மா நம்மளுக்காக பாயசம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குஷி ஆகிடுவாங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். சரி, நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.